நாத்திகர்களிடமும் மதம் பார்க்கும் பெரியாரிய பகுத்தறிவை இன்றைக்கு பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. உலகளவில் அதிகரிக்கும் நாத்திகர்கள் எண்ணிக்கை என்கிற தலைப்பில் பதின்மூன்று ஜூன் இருபத்தைந்து நாள் விடுதலையில் ஒரு செய்தி. உலகளவில் மத நம்பிக்கையில் இருந்து வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவத
U Q Research Center.
நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரையிலான பத்து ஆண்டுகளில் இருபத்தேழு கோடி பேர் தங்கள் மதத்தில் இருந்து வெளியேறியுள்ளனர். நாத்திகர்களின் மொத்த மக்கள் தொகை நூற்று தொண்ணூறு கோடியாக உயர்ந்துள்ளது. ஐரோப்பா, U S A, Australia, New Zealand ஆகிய நாடுகளில் உள்ள கிறித்தவர்களே பெரும்பாலும் மத நம்பிக்கையில் இருந்து வெளியேறியுள்ளனர் என்கிறது விடுதலை செய்தி. நாத்திகர்களையே மதரீதியாக கிறிஸ்தவ நாத்திகர்கள், இந்து நாத்திகர்கள், முஸ்லிம் நாத்திகர்கள் என பிரித்து பார்த்து மதரீதியாக ஆதரிக்கிற கி. வீரமணி வகையறாக்கள் நாத்திகர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு மகிழ்ச்சியடைய ஒன்றுமே இல்லை என தோன்றுகிறது. மேலும் ஐரோப்பா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் உள்ள கிறித்தவர்களே பெரும்பாலும் மத நம்பிக்கையில் இருந்து வெளியேறியுள்ளனர் என்கிற தகவலையும் தெரிவிக்கிற கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை, அங்கே மட்டும் ஏன் நாத்திகர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என சிந்தித்திருப்பார்களா? அவ்வளவு சிந்திக்கிற அறிவு அவர்களுக்கு ஏது? எந்த நாட்டிலெல்லாம் நாத்திகர்களாக வாழ்ந்தாலும் நிம்மதியாக, உயிரச்சமின்றி இருக்கலாம் என்கிற நிலையுள்ளதோ அங்கெல்லாம் நாத்திகர்களின் எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கும். உலகில் இன்னும் எண்ணிக்கையில் கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் அதிகமிருக்கலாம். அவை வெளிப்படாமலிருக்க அந்தந்த நாட்டு சூழல் காரணமாக இருக்கும். வங்காளதேசத்திலிருந்து ஒரே ஒரு நாத்திகர் தஸ்லிமா நஸ்ரின் தோன்றினார். இன்றைக்கு அவர் நிலை என்ன? சொந்த நாட்டில் வாழ முடியாத துயரம். நாடு நாடாக அலைகிறார். பல்வேறு நாடுகளை சேர்ந்த கிறிஸ்தவ நாத்திகர்களை எல்லாம் தம் பெரியார் திடலுக்கு அழைத்து மரியாதை செலுத்திய கி. வீரமணி வகையறாக்கள் தஸ்லிமா நஸ்ரினை மட்டும் அழைக்கவே இல்லை. காரணம் பயம். ஒவ்வொரு முறை தஸ்லிமா நஸ்ரின் இந்தியா வரும்போதெல்லாம் துரத்தியடிக்கப்படுகிறார். உலகின் ஒரே நாத்திக பகுத்தறிவு பத்திரிகை என பெருமை அடித்துக்கொள்கிற கி. வீரமணியின் விடுதலை அந்த செய்தியை கூட பிரசுரிக்க அச்சப்படும்.
உயிரச்சத்துடன் வாழும் தஸ்லிமா நஸ்ரினை பெரியார் திடலுக்கு அழைக்க வேண்டுமா? எந்த அச்சமுமின்றி நிம்மதியாக வாழும் கிறிஸ்தவத்திலிருந்து நாத்திகர்களாக ஆனோரை அழைக்க வேண்டுமா? கையறு நிலையில் வாழுபவரை கை கொடுத்து தூக்காமல் சுகபோகமாய் வாழுமவனிடம் கை குலுக்குகிறார்கள். நல்ல சமூகநீதி. வழக்கம் போல் பெரியார் கற்றுத்தந்த பகுத்தறிவு இந்த விஷயத்திலும் பெயிலாகிப் போனது. கி வீரமணி வகையறாக்கள் உலகமெல்லாம் பெரியார் பரவுகிறார் என்பார்கள். இது தான் பரப்புகிற லட்சணம். சகநாத்திகனையே மதம் பார்த்து வரவேற்கிற அறிவிலித்தனம் அரைவேக்காட்டுத்தனம். தீக்க ஆசாமிகள் ஆதரிக்கிற உலக நாத்திகர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் கண்டு கொள்ளாத நாத்திகர்களெல்லாம் முன்னாள் முஸ்லிம் நாத்திகர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த பட்டியலில் சல்மான் ருஷ்டியையும் இணைத்து கொள்ளலாம். உலகளவில் அதிகரிக்கும் நாத்திகர்கள் எண்ணிக்கை என தலைப்பிட்டு செய்தி வெளியிட்டவன் அந்த நாத்திகர்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் அதனை செய்தியாக வெளியிட வேண்டாமா? செய்தி வெளியிடவே அச்சப்படுகிறவர்கள் அதிகரிக்கும் நாத்திகர்கள் எண்ணிக்கை இல் மகிழ்ச்சியடைய என்ன உள்ளது? சல்மான் ருஷ்டி விஷயத்தை எடுத்து பார்த்தோமேயானால் அவர் விஷயத்தில் கி வீரமணி பத்திரிகையின் பகுத்தறிவும் நாத்திக அறிவும் எங்ஙனம் வேலை செய்தது, எவ்வளவு கேவலமாக பகுத்தறிவை காட்ட மறுத்தது என பார்த்தால் சக கொள்கையாளனுக்கு உதவுவதில் இவர்களுக்கு மதவாதிகள் எவ்வளவோ தேவலை என்பது விளங்கும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நியூயார்க்கில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பகுத்தறிவாளர் சல்மான் ருஷ்டி மதவாதி ஒருவனால் கொடூரமாக தாக்கப்பட்டார். இந்த தாக்குதலில் சல்மான் ருஷ்டி ஒரு கண்ணில் பார்வையை இழந்தார். மேலும் தாக்குதலில் கை நரம்பு, கழுத்து, நெஞ்சு, கல்லீரல் ஆகிய உறுப்புகளிலும் பெருத்த காயம் ஏற்பட்டது. பல்வேறு நாடுகளில் உள்ள பகுத்தறிவாதிகள், நாத்திகவாதிகள் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்தனர். ஆனால் நானும் நாத்திகவாதி தான் என கூறிக்கொண்டு நாடு நாடாக நாத்திக மாநாடு நடத்தும் கி வீரமணி இந்த கொடூரத் தாக்குதல் பற்றி வாயே திறக்கவில்லை. வாயே திறக்கவில்லை என்பதோடு தம் பத்திரிகையில் கூட இந்த செய்தியை பிரசுரிக்கவில்லை. இவர் தான் அதிகரிக்கும் நாத்திகர்கள் எண்ணிக்கை என அகமகிழ்கிறார். இரு கண்களோடு மேடையேறினேன். மேடையை விட்டு இறங்குகையில் ஒரு கண்ணை இழந்துவிட்டேன் என வேதனைப்பட்டார் சல்மான் ருஷ்டி. எல்லாவற்றிலும் மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டிய கி வீரமணி சக நாத்திகர் தாக்கப்பட்டபோதும் அதே ஈனத்தனத்துடன் தான் இருந்திருக்கிறார் என்கிற செய்தி நாத்திகர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கும்.
சல்மான் ருஷ்டியை தாக்கிய இளைஞனுக்கு ஈரானிலுள்ள இமாம் கொமெய்னி ஃபத்வா அறக்கட்டளையின் செயலாளர் முகமது இஸ்மாயில், சல்மான் ருஷ்டியின் ஒரு கை மற்றும் கண்களை செயலிழக்கச் செய்த அந்த அமெரிக்க இளைஞனின் துணிச்சலான செயலை கவுரவிக்கும் வகையில், சுமார் ஆயிரம் சதுர மீட்டர் விவசாய நிலம் அந்த நபருக்கோ அல்லது அவரது சட்டபூர்வமான பிரதிநிதிகளுக்கோ நன்கொடையாக வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். அதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவனை எல்லை கடந்து, நாடு கடந்து, கடல் கடந்து துணிந்து, எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல், எந்த ஒறுத்தலுமில்லாமல் ஆதரிக்கிறார்கள். ஆனால் நாத்திகவாதி சக நாத்திகவாதி விஷயத்தில் அப்படியா இருக்கிறான்? இல்லையே. முக்கியமாய் தி க ஆசாமிகள் அவ்வாறில்லையே. ஒரு நாத்திகவாதி தாக்கப்பட்டால், உலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் உள்ள நாத்திகவாதி தாக்குதலை கண்டித்து தாக்குதலுக்குள்ளானவருக்காக எந்த சமரசமும் இன்றி பேச வேண்டாமா? பேச வேண்டும் என்கிற துடிப்பில்லையே பெரியாரிய பகுத்தறிவாதிகளுக்கு. சல்மான் ருஷ்டியை தாக்கியவனுக்கு நன்கொடையும் நிலமும் தருகிறார்கள். அதை பார்த்தாவது நாடு நாடாய் பகுத்தறிவு மாநாடு நடத்தும் பெரியாரியவாதிகள் பாடம் கற்க வேண்டாமா? சிறுபான்மை சமூகத்தினர் தாக்குதல் நடத்தினால் கி வீரமணி ரெடிமேடாக ஒரு அறிக்கை வைத்திருப்பார். அது பயங்கரவாத செயலை மேம்போக்காக பட்டும்படாமல் யாருக்கும் வலிக்காத அளவு கண்டிக்கிற நிலையிலிருக்கும். மத பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் வந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டிவையே என. சல்மான் ருஷ்டி விவகாரத்தில் அம்மாதிரி கூட கி வீரமணி பயந்து பயந்து அறிக்கை விடவில்லையே. தோழர் சல்மான் ருஷ்டி சாக்ரடீசுக்கு நிகராக பகுத்தறிவு காட்டியவர். புத்தனுக்கு பிறகு பகுத்தறிவோடு சிந்தித்தவர் எங்கள் பெரியார். அவரது பெயரால் இயங்கும் திடலுக்கு வந்து எஞ்சியுள்ள காலத்தை கழிக்கலாம் சல்மான் ருஷ்டி என கூறி அழைத்திருக்க வேண்டாமா? சொந்த மதத்துக்காரனையே கோவிலுக்குள் விட மறுக்கிறார்கள் என அடுத்தவனை குற்றம் சாட்டிவிட்டு அதே ஈனத்தனத்தை இவர்கள் செய்வது போல் தானுள்ளது. சல்மான் ருஷ்டி, தஸ்லிமா நஸ்ரின் போன்றோரை பெரியார் திடலுக்கு அழைக்கவே பயப்படுகிற நிலையை காணும்போது. இது என்ன மாதிரியான தீண்டாமை?